Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
இல்ல, தனித்து நிக்கிற முடியும் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை உருவாக்குனதே கேப்டன் தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்று இருக்காங்களா? இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார். இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல. பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க. அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.
2026 தேர்தலில் தேமுதிக தலைமையிலான
இப்பயே நிறைய கூட்டணி இருக்குங்க. ஓட் ஸ்பிளிட்டு தாங்க அதிகமாகும். நிக்கிறது ஒன்றும் பெரிய குதிரை கொம்பு இல்லை. 234 தொகுதியும் முதல் தேர்தல்லையே பார்த்தவங்க தான் நாங்க. ஆனா வெறுமனே போட்டியிடுவது மட்டும் இலக்கில்லை. வெற்றி பெற்று 2026இல் தேமுதிக மிகப்பெரிய ஒரு பலத்தோடு அசம்பிளிக்கு போகணும். அதுதான் எங்களுடைய எண்ணம். 8.33 ஃபர்ஸ்ட் தேர்தலையும், அப்புறம் வந்த எம்பி எலெக்ஷன்ல 2009ல வந்து 10.33 வாங்கினது. நாங்க வந்து அனைத்து இப்போ 234லயும் நம்ம அசம்பிளிக்கு நின்னோம், 40 தொகுதியிலையும் இந்த பாராளுமன்றத்துல நின்னோம். அந்த பர்சன்டேஜை இப்ப நாங்க நிக்கிற தொகுதியோட நீங்க கம்பேர் பண்றீங்க. முதல்ல கம்பேரிசனே ராங், புரியுதுங்களா? 40 தொகுதியில நின்னதையும் 4 தொகுதியில நிக்கிறதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க. 234 தொகுதியில நின்னதையும் அதுக்கு அடுத்து நிக்கிறதையும் கம்பேர் பண்றீங்க. இப்ப நாங்க நிக்கிற தொகுதியை மட்டுமே வச்சு நீங்க பர்சன்டேஜ் சொல்றீங்க. எங்களுடைய வாக்குகள் மற்ற தொகுதிகளில் கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செல்லுதே, ஏன் அது கணக்கில் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ அது வந்து கம்பேரிசன் it's very very ராங்குங்க. அப்படி கிடையாது. எங்களுடைய ஓட் பேங்க் அப்படிதான் இருக்கு. இன்னும் நீங்க கிளை கழகங்கள் வரைக்கும் போய் பாருங்க, எல்லா தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டிகளை போட்டு ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சரி நிகராக நிற்கின்ற ஒரே கட்சியாக இன்னைக்கும் தேமுதிக இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. இது போய் விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்க கிட்ட கேட்கக்கூடாது. நாங்க கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? எங்க கிட்ட நீங்க கேட்கணும், விஜய் கிட்ட போய் கேட்கணும். இல்ல, அவங்க வந்து எங்களுக்கு வந்து 5 எம்பி உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான். அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திலே அன்னைக்கே நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோம்னு நான் சொன்னேன். அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைமா இப்ப சொல்ல வேணாம், பின்னாடி சொல்லுவோம்னாரு. ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணான்னு நம்ம அன்னைக்கு சொல்லலை. அதுக்கு பிறகு 2025 6ஆன்னு எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம். அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே மரபு கிடையாது. என்னுடைய வார்த்தை தான், அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார். ஸோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம். பட் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க 2026இல் உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுல வந்து அதிமுக சூழ்ச்சி பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்ல, எல்லாருமே நினைச்சது 2025 கொடுப்பாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சது. நாங்க பேசினது அதான். ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி 2026 தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார். புரியுதுங்களா? அதனால பொறுமையா இருப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்க.
அந்த 2026 தேர்தலை பேஸ் பண்ணி தான் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்களா?
கடலூர் மாநாடு வந்து என்னைக்கு?
இல்ல இல்ல, நம்ம வந்து இது கடலூர்ல வந்து ஜனவரி 9ஆம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க. அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும். அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கும்.
2026 தேர்தலை மையப்படுத்தா அந்த அதிமுகவோட காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம்.
இல்ல, எது இதுல காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு என்ன? அவங்க எழுதி கொடுத்ததை நாங்க சொன்னோம், சரிங்களா? அது 25ஆ 26ஆ நான் எழுதுங்கன்ற போது அது எழுதக்கூடாதுமான்றாரு. சரி, நம்ம ஒத்துக்கிட்டோம். அது 25க்கு பதில் 26ன்னு அறிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
மாநில அரசுலயுமே கூட்டணி ஆட்சி
ஆமாங்க.
உங்க நிலைப்பாடு என்ன?
இல்ல, அப்படி வந்தா நல்லதுதாங்க. கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லதுதாங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம். மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம். தப்பே அப்படியே ஆளுங்கட்சியே தவறு செய்தாலும் சுட்டி காட்டலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு.
2026ல வாய்ப்பு இருக்கா?
இல்ல, சாத்தியம் இருக்குங்க. 2026ல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது. டைம் இருக்கு, யோசிச்சு நான் சொல்றேன். சரிங்களா?
நேற்று அமித்ஷா வந்து தமிழகத்துல 3600 ரூபாய் டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு.
ஆமாங்க, கொடுப்பா பேப்பர் கொடு.
அதை பத்தி
36,000 கோடி.
இப்ப நான் எந்த மாவட்டத்துல இருக்கேன்? கரூர் மாவட்டத்துல இருக்கேங்க. சரி, நம்ம எப்ப பாரு கூட்டணி பத்தி அரசியல் பத்தியே தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு 5 மினிட்ஸ் மக்களுக்காக பேசுவோம். ஏன்னா அதுதாங்க முக்கியம். இன்னைக்கு மக்களுக்காக பேசணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும். அதுதான் மெயின் அரசியல்ல. பட் நம்ம தமிழ்நாடு எப்படி ஆயிடுச்சுன்னா, வெறும் கூட்டணி அப்புறம் தேர்தல் இதை நோக்கியே போகுது. அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். வந்தா அட்லீஸ்ட் மக்கள் கேள்வி நீங்க கொஞ்சம் கேட்கணும்னு நான் கேட்க சொல்றேன்.